இந்த சவுண்ட் நினைவேந்தல் நிகழ்ச்சி ஏதோ பல்வேறு அரசியல் கட்சிகள் நடத்துகின்ற நினைவேந்தல் நிகழ்ச்சி போன்றது அல்ல. என்ன அல்லனாக்க, அதுக்கு இதுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? ஒரு அடிப்படையிலேயே வித்தியாசம் இருக்கிறது. மற்ற கட்சி தியாகிகளினுடைய நினைவேந்தல் என்பது ஒரு அரசியல் மாற்றத்தில் அவர்கள் செய்கின்ற தியாகங்களுக்காக அவர்களுடைய சிலைகள் நிறுவப்பட்டு நினைவேந்தல் கூட்டம் நடக்கும். ஆனால் தோழர் பாலன், தோழர் எல். அப்பு அவர்களுடைய தியாகம் ஏதோ ஒரு மாற்று அரசியல் அதிகாரத்துக்கான நிகழ்வு அல்ல. இவர்கள் போராட்டம் என்பது ஒரு அடிப்படை சமூக மாற்றத்துக்கான போராட்டம். உண்மையான கம்யூனிஸ்டுகளுடைய போராட்டம் என்பதே ஒரு அடிப்படை சமூக மாற்றத்திற்கான போராட்டம். தோழர்களே, மார்க்சியம் இந்த நாட்டில் தோன்றும் போது, மார்க்சியம் பிறக்கும் பொழுதே யார் கையில் அதிகாரம் என்ற முழக்கத்தோடு தான் பிறக்கிறது. மூலதனத்தின் கையில் அதிகாரமா, உழைப்பின் கையில் அதிகாரமா என்ற முழக்கத்தோடு தான் மார்க்சியம் பிறக்கிறது. ஆக நம்முடைய போராட்டம் எல்லாம் சாரத்தில் யார் கையில் அதிகாரம் என்பதற்கானது. உழைக்கின்ற பொருட்களை உருவாக்குகின்ற வர்க்கம் தங்களை ஒன்றிணைத்துக் கொண்டு, தங்களை அறிவூட்டிக் கொண்டு, தங்கள் கையில் ஆயுதங்களை ஏந்தி தங்கள் அதிகாரத்தை நிறுவுவதா, இல்லை இந்த நாட்டில் ஒரு சிறு கும்பல், சிறு மூலதன கும்பல், பணக்கார கும்பல் தங்களுடைய அதிகாரத்தை போலீஸை வைத்தும் இராணுவத்தை வைத்தும் நிறுவி மக்களை ஒடுக்குவதா என்ற கேள்வி. அதில் அந்த சிறு கும்பலினுடைய அதிகாரத்தை தகர்த்தெறிந்து பெரும்பான்மை மக்கள் தங்களை அமைப்பாக்கிக் கொண்டு, அறிவூட்டிக் கொண்டு, தங்கள் கையில் ஆயுதமேந்தி தங்கள் அதிகாரத்தை நிறுவுவதற்கான போராட்டம் தான் பாட்டாளி வர்க்க இயக்கம் நடத்துகின்ற போராட்டம், கம்யூனிஸ்டுகள் நடத்துகின்ற போராட்டம், தோழர் பாலன் நடத்திய போராட்டம், தோழர் எல் அப்பு நடத்திய போராட்டம், இன்னும் பல்லாயிரக்கணக்கான தோழர்கள் தியாகிகள் நடத்திய போராட்டம். தோழர்களே, தோழர் பாலன் அவர்கள் நடத்திய போராட்டம் நேரடியாக அத்தகையதாக தெரிகிறதா என்றால், இந்த அரசை பற்றி சிறிது தெரிந்து கொண்டால் அது சரி என்பது உங்களுக்கு புரியும். தோழர்களே, ஒரு நாட்டில் அரசு என்பது எத்தகையதாக இருக்க வேண்டும் என்பதை சமூக விஞ்ஞானம் தெளிவாக கூறுகிறது. நிலவுகின்ற சமுதாயத்தின் வெளிப்பாடாக அரசு இருக்க வேண்டும். அந்த சமுதாயத்திலிருந்து தோன்றி இருக்க வேண்டும், வளர்ந்திருக்க வேண்டும், தங்களுடைய அதிகாரத்தை அதிலிருந்து நிறுவி இருக்க வேண்டும், உருவாக்கி இருக்க வேண்டும். ஆனால் இந்த அரசோ ஆங்கிலேயன் இந்த நாட்டை அடிமைப்படுத்தி கொள்ளையடிப்பதற்காக உருவாக்கிய அரசு. அந்த அரசில் சில சீர்திருத்தங்களோடு 47க்கு பின்னால் அதுவே தொடர்கிறது. உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த நாட்டில் உள்ள மக்கள், ஏழை மக்கள், உழைக்கும் மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் இந்த அரசின் பராமரிப்பின் கீழ் இன்னும் வரவே இல்லை. இன்னும் அத்தகைய மக்கள் அனைவரும் கிராமப்புற ஆதிக்கக்காரர்களுடைய கட்டுப்பாட்டில், இன்னும் சொல்ல போனால் கிராமப்புற ஆதிக்கக்காரர்களும் உள்ளூர் காவல்துறையும் உள்ளூர் ஸ்டேஷனும் ஒன்று சேர்ந்து கொண்டு மக்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் ஒரு தனி ஆட்சி போல இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. சட்டம் எழுதியது யார்? அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கணும் நீங்க ஆயிரம் சொல்லிக்கலாம். ஆனால் கிராமத்து மக்கள் அந்த சட்டத்துக்கும் அவர்கள் வாழ்வுக்கும் சம்பந்தமே இல்லை. இந்த கூட்டம்தான் கிராமத்தில் இருக்கிற மக்கள் விரோத ஆதிக்க கூட்டங்களும் அந்த பகுதியில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனும் காவல்துறையும் ஒன்று சேர்ந்து கொண்டு அந்த ஆதிக்கக்காரர்களை என்ன சொல்லுகிறார்களோ அதற்கேற்ப காவல்துறையும் ஒன்று சேர்ந்து கொண்டு மக்களை ஒடுக்கி வருகிறார்.
காவல்துறை என்ன செய்யும்? ஆதிக்கக்காரன் என்ன சொல்லுகின்றானோ அதைத்தான் செய்யும். கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவார்கள், பன்றியோடு சேர்ந்த உங்களுக்கு தெரியும். அதுபோல கிராமப்புற ஆதிக்கத்தோடு சேர்ந்த இந்த காவல்துறையும் பன்றியோடு சேர்ந்த கன்று போலதான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பன்றியோடு சேர்ந்த கன்றுகள் அதன் அந்த ஆதிக்க கும்பலிடமிருந்து எப்பொழுதும் விலகி வராது. ஆக அப்படி ஒரு ஆட்சி பின்தங்கிய கிராமப்புறங்களில் நடக்கிறது. டிஎஸ்பிக்கு மேல போயிட்டா பெரும் அதிகாரிகள், ஆட்சியின் உயர்மட்ட அதிகாரிகள், ஆட்சியில் இருந்திருக்கும் மந்திரிகள் மற்றவெல்லாம் சேர்ந்துக்கிட்டு பெரும் ஏகபோக முதலாளிகளோட கைகோர்த்துக்கிட்டு, அந்நிய முதலாளிகளோடு கைகோர்த்துக்கிட்டு அங்க ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறான். அப்ப இந்த நாட்டில் ஆட்சி சட்டம் ஒண்ணுன்னு சொன்னாலும், ஒரு போலீஸ்னாலும் ஒரு ஜனநாயகன் சொன்னாலும் அது ரெண்டு விதமா நடக்குது. ஒண்ணு, இந்த நாட்டில் கிராமப்புறங்கள்ல உள்ளூர் ஆதிக்கக்காரர்களும் போலீஸும் சேர்ந்துக்கிட்டு ஒரு தனி ஆட்சி நடத்துறான். இன்னொன்னு, உயர்மட்ட அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் அந்நியனும் ஏகபோகங்களும் சேர்ந்துக்கிட்டு நாட்டை, இயற்கை வளங்களை, மக்களை கொள்ளையடிப்பதில் அவங்க ஒரு பக்கம் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது ரெண்டு பேருக்குள்ள ஒற்றுமை உண்டு, அட்ஜஸ்ட்மெண்ட் உண்டு, எல்லாம் பண்ணிக்குவானுவோ. ஆக இது தொடரும் வரை, இந்த நிலை தொடரும் வரை நமக்கு உரிமை கிடைக்காது, நமக்கு நியாயம் கிடைக்காது. இவர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த போலீஸ்காரர்களுடைய கடமை என்ன? பிற்போக்கை ஒழித்து கட்டுவதா? சாதியை ஒழித்து கட்டுவதா? இல்லை, சாதி மோதல் வந்தால் அதை அடக்குவது. சாதியை ஒழிப்பதல்ல, மோதல் வந்தால் அடக்குவான். ஆதிக்கக்காரர்களுடைய ஆதிக்கத்தை ஒழித்து கட்டுவதா? இல்லை, அவனை எதிர்த்தால் நம்மளை அடக்குவான். ஆக இந்த காவல்துறையும் இந்த அரசும் உள்ளவரை மக்களுக்கு நீதி கிடைக்காது. ஆகவே கிராமப்புறங்களில் மக்களை திரட்டி கிராமப்புற ஆதிக்கங்களுக்கு எதிராக, கந்துவட்டி ஆதிக்கங்களுக்கு எதிராக இந்த ஆதிக்கக்காரர்களும் போலீசும் ஒன்றாக சேர்ந்து எளிய மக்கள் மீது தொடுக்கின்ற தாக்குதலுக்கு எதிராக தோழர் பாலன் போராடினார். ஆக தோழர் பாலன் போராடியதுக்கும் மற்றவர்கள் போராட்டத்துக்குமான அடிப்படை வித்தியாசம் அது. தோழர் பாலன் தியாகி ஆனதற்கும் மற்ற முதலாளித்துவ கட்சிகள் தியாகிகளுக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசம் அது.
ஆகவே பாட்டாளி வர்க்க இயக்கத்தில் உயிர் கொடுப்பவர்களுக்கும் முதலாளித்துவ இயக்கத்தில் சீர்திருத்த இயக்கத்தில் உயிர் கொடுப்பவர்களுக்கும் அடிப்படையிலேயே வித்தியாசம் உண்டு. ஆக நம்முடைய தோழர் பாலன் அவர்கள் தன்னுடைய லட்சியத்தை சுருங்க சொன்னால் கம்யூனிஸ்டுகளுடைய லட்சியம் என்பது தலையீடு இல்லாத உற்பத்தி. உற்பத்தியில் எந்த தலையீடும் இருக்கக்கூடாது, எவனும் தலையிடக்கூடாது. இது என் சொத்தை நீ கூலிக்காரங்கிற நிலை ஒழியணும். தலையீடு இல்லாத உற்பத்தி நம்முடைய நோக்கம். தலையீடு இல்லாத குடும்பங்கள், தலையீடு இல்லாத சந்ததி உற்பத்தி. உலகத்தில் ரெண்டு தான், பொருள் உற்பத்தியினா வாழ முடியாது, மனித சந்ததி உற்பத்தியினா வாழ முடியாது. இது ரெண்டுலையும் தலையீடு இருக்கக்கூடாது என்பது நம்முடைய லட்சியம், இலக்கு. அதை அடைவதற்கு யார் யார் தடையாக இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் அடித்து நொறுக்கி தூக்கி எறிந்து நாம் பாட்டாளி வர்க்கம் அதை அடையும் என்று சவால் எடுத்துக் கொண்டிருக்கிறோம். அதுதான் நம்முடைய பிறக்கும் பொழுதே யார் கையில் அதிகாரம் என்ற முழக்கத்தோடே மார்க்சியம் பிறந்தது. அதை அடைவதற்காக நம்ம பாலன் அவர்கள் உயிர் கொடுத்தார். நாமளும் போராடுவோம், நாமளும் முன்னேறுவோம், அதே வழியில் நாம் நம்முடைய அதிகாரத்தை பெறுவோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.